வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். ஜவசத் எக்ஸிட் விசா தொடர்பான நிறைய விளக்கங்கள் தந்த வண்ணம் இருக்கின்றோம். கொமெண்டை பார்த்தால் நிறைய நண்பர்கள் இது தொடர்பான கேள்வி விடைகள் நிறைய தந்திருக்கின்றீர்கள். ஆகவே ஃபைனல் எக்ஸிட் விசா ஜவசத்தின் விளக்கம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் இது அமுலுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே எக்ஸிட் வழமையாக உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட் வழமையாக உங்களுக்கு ஒரு முதலாளியினாலோ அல்லது கம்பெனியினாலோ தரப்படுமாக இருந்தால் மேக்சிமம் நீங்கள் 59, 58 அல்லது 59 நாள் மேக்சிமம் நீங்கள் சவுதி அரேபியாவில் நிற்கலாம். அதன் பிறகு நீங்கள் தாயகம் சென்று விட வேண்டும். இது இவ்வளவு நாளும் இருந்த சட்ட நடைமுறைகள். இப்போது இந்த புதிய ஆண்டில் 2025ஆம் ஆண்டில் புதிய ஆண்டில் ஜனவரி தொடக்கம் இந்த சட்டம் எப்படி கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் உங்களுடைய இகாமா காலங்களையும் வரையறை செய்கின்றார்கள். ஆகவே இகாமா காலங்கள் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே சவுதி அரேபியாவிலிருந்து ஃபைனல் எக்ஸிட் விசா அடிப்பது குறித்து யவச தெளிவூட்டல்களை தொடர்ந்தேர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எக்ஸிட் அடிப்பதற்கு இகாமா குறைந்தபட்சம் 30 நாட்கள் செல்லுபடி தன்மையை கொண்டிருக்கல் வேண்டாம். 30 நாட்களுக்கு குறைவான காலாவதியுடைய இகாமா, குறிப்பாக நீங்கள் 30 நாட்களுக்கு குறைவான இகாமா காலாவதியுடையவர்களாக இருந்தால் உடனடியாக அதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். புதுப்பித்த பின்புதான் உங்களுக்குரிய ஃபைனல் எக்ஸிட் அடித்து தரப்படும். ஆகவே 30 நாட்களுக்கு அதிகமாகவும் 60 நாட்களுக்கு குறைவாகவும் காலாவதியுடைய இகாமாவுடைய காலாவதி நாள் வரை மட்டுமே சவுதியில் இருக்கும்படி எக்ஸிட் விசா கிடைக்கின்றது. உதாரணத்துக்கு உங்களுடைய இகாமா காலாவதியான செல்லுபடியாகும் காலம் 2 மாதத்தில் முடிவடைகின்றது என்றால் நீங்கள் அந்த 2 மாதங்களுக்குள் நீங்கள் தாயகம் சென்றுவிட வேண்டாம். உங்களுடைய இகாமா காலங்கள் தற்சமயம் கணக்கில் எடுத்துக்கொள்கின்றார்கள் என்பதை நினைவூட்டிக் கொள்கின்றோம் மீண்டும் மீண்டும். ஆகவே சவுதியில் இருக்கும்படி எக்ஸிட் விசா கிடைக்கின்றது. இகாமா காலாவதியான நாள் முடிவடைவதற்குள் சவுதியிலிருந்து புறப்பட வேண்டாம். ஆகவே எக்ஸிட் அடித்த பிறகு 3 மாதம் சவுதியில் நிற்கலாம் என்றெல்லாம் கணக்கு போடாதீர்கள். உங்களுடைய இகாமா காலங்களையும் கணக்கில் வைத்திருங்கள். ஒருவேளை உங்களுடைய இகாமா காலங்கள் 1 மாதத்தில் முடிவடைகின்றது என்றால் நீங்கள் 2 மாதங்கள் சவுதி அரேபியாவில் தங்க முடியாது. ஆகவே இகாமா காலங்களையும் கணக்கில் எடுக்கின்றார்கள் தற்சமயம். ஆகவே நேற்றைய கொமன் விவரங்களை எடுத்து பார்த்தால் முதலாவது கொமெண்டாக காணப்படுவது, எனக்கு எக்ஸிட் 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு அடிக்கப்பட்டது. 21/12/2024 அடிக்கப்பட்டது. 2025 பிப்ரவரி 2ஆம் மாதம் 20ஆம் திகதி வரை டைம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை கொஞ்சம் தெளிவாக விவரியுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் 20ஆம் திகதி 2ஆம் மாதம் 2025க்குள் என்றால் நீங்கள் 18 அல்லது 17ஆம் திகதி அப்படி நீங்கள் தாயகம் சென்றுவிட வேண்டாம். எங்கள் செய்தியூடாக இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் டேட்டானது உங்களுக்கு 20ஆம் திகதி 2ஆம் மாதம் 2025 வரை இருக்கின்றது. ஆகவே 2 மாதங்கள் இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்வோம். இப்போது எங்களுடைய முதலாவது உங்களுடைய எக்ஸிட் டேட் ஓகே 20ஆம் திகதி வரையும் டேட் இருக்கின்றது. பிப்ரவரி 20ஆம் திகதி வரை உங்களுடைய இகாம வலிதையில் இருக்கின்றதா என்பதை ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய இகாமாவானது ஜனவரி மாதம் 31ஆம் திகதிக்குள் அல்லது பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் முடிவடைகின்றது என்றால் அதற்கு முதல் நீங்கள் தாயகம் சென்றுவிட வேண்டும். இல்லை என்றால் இகாமா புதுப்பித்த பின்புதான் நீங்கள் தாயகம் செல்வீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதோடு சம்பந்தப்பட்டு இன்னும் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். ஃபைனல் எக்ஸிட் போகும்போது பாஸ்போர்ட் காலாவதி ஆவதற்கு எத்தனை மாதங்களுக்கு முன்பு சவுதி அரேபியா நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்? சாதாரண கடவுச்சீட்டுகளை பொறுத்த மட்டில் ஒரு விமான நிலையமூடாக ஒரு பயணி பயணங்களை மேற்கொள்கின்றார் என்றால் சாதாரணமாக 6 மாதங்கள் செல்லுபடித்தன்மையை கொண்டிருக்க வேண்டும். இது பாஸ்போர்ட் தொடர்பான விமான நிலைய நடைமுறை இதுதான். பொதுவாக அனைத்து விமான நிலையங்களிலும் 6 மாதம் செல்லுபடித்தன்மையை உங்களுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் கொண்டிருக்க வேண்டும் என்பது அடிப்படை தகமைகளில் ஒன்றோ. ஆகவே ஃபைனல் எக்ஸிட் போகும்போது உங்களுடைய பாஸ்போர்ட் காலாவதி திகதியையும் பாருங்கள். இன்னும் ஒருவரும் விசிட் விசா தொடர்பான கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். விசிட் விசா 3 மாதம் கழித்து போக வேண்டுமா, இல்லை என்றால் சவுதி அரேபியாவில் ரெனுவல் பண்ண முடியுமா என்று கேட்கின்றார். இவ்வளவு நேரமும் ஃபைனல் எக்ஸிட் விசா பற்றியே தந்திருந்தோம். ஆகவே விசிட் விசா நீங்கள் புதுப்பிக்க வேண்டுமாக இருந்தால் பஹ்ரைன் சென்று புதுப்பித்து விட்டு வரலாம். அது தொடர்பான விளக்கத்தையும் தருகின்றோம், கேளுங்கள். சவுதி அரேபியாவில் இருப்பவர்கள் உங்களுடைய விசிட்டிங் விசாவானது உங்கள் ரினியூவல் செய்ய வேண்டுமாக இருந்தால் பஹ்ரைன் ஆன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு 150 ரியால் மட்டுமே, போக்குவரத்து செலவுகள் உட்பட. குடும்பத்தினருக்கென்றால் சிறப்பு தள்ளுபடிகள் இருக்கின்றது. மேலும் விவரங்கள் தேவை என்றால் 05 56 88 42 73. அதே நேரத்தில் பரமேஸ்வரன் சென்னையிலிருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். தன்னுடைய நண்பர் ஒருவர் சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் 2 ஆண்டுகளுக்கு முன்பே, கடைசி 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய இகாமா ரினியூவல் செய்யவில்லை என்றும் அல்லது முடிவடைந்து விட்டதாகவும் தற்சமயம் எக்ஸிட் விசா அடிப்பது தொடர்பாக கேட்கின்றார். கண்டிப்பாக தூதரகம் ஊடாக முயற்சிகள் மேற்கொள்வது நல்லம். இல்லை என்றால் தற்சமயம் இகாமா புதுப்பித்தலுக்குரிய முயற்சியை மேற்கொள்வதுதான் நல்லம். இகாமா புதுப்பித்த பிற்பாடு நீங்கள் எக்ஸிட் அடிக்கலாம்.
பல நண்பர்கள் கேட்கும் கேள்விகளில் இது ஒன்று, விடுமுறைக்கு சென்றால் புதிய விசாவில் வரலாமா என்று அநேக நண்பர்கள் கேட்கின்றீர்கள். சவுதி அரேபியாவில் இருக்கும் சட்டங்களின் அடிப்படையில் விடுமுறை சென்றால் நீங்கள் மீண்டும் புதிய விசாவில் வரலாம், பிரச்சனை இல்லை, உடனடியாக வரக்கூடாது. இன்னொன்றும் இருக்கின்றது, உங்களுடைய தொழிலாளர் ஒப்பந்தம் ஏற்கனவே போட்ட முதலாளியிடம் போட்ட தொழிலாளர் ஒப்பந்தம் முடிவடைந்து விட்டதா? இரண்டாவது, உங்களுடைய இகாமா காலங்கள் முடிவடைந்து விட்டதா? அதையும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குரூப் நிலையில் இருந்துவிட்டு தாயகம் சென்றால் மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு வரலாமா? எவ்வளவு காலம் சென்று வரலாம் சொல்லுங்கள் அண்ணா. குரூப் நிலையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாயகம் சென்றால் மீண்டும் புதிய விசாவில் வரலாம். குரூப் நிலையில் இருப்பவர்களுடைய வழக்கு என்னவென்றால், நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்தாலும் அதே நேரத்தில் ஒரு வீட்டில் பணியாற்றி கொண்டிருந்தாலும் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறி விட்டால் உடனடியாக அங்கிருக்கும் கம்பெனியோ அல்லது முதலாளியோ போலீஸ் நிலையத்தில் எங்களுடன் வேலை செய்த ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்று காவல் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்படும். ஒருவேளை நீங்கள் பதிவு செய்யப்பட்ட அந்த முதலாளியினால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் சாதாரண வழக்குகள் என்றால் ஓகே, இல்லை என்றால் உங்கள் மீது அவதூறான வழக்குகள் அல்லது களவு வழக்குகள் போன்ற வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருந்தால் மற்றும் பாரதூரமான வழக்குகள் இருந்தால் நீங்கள் மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு வர முடியாது. ஆகவே குரூப் நிலையில் இருந்தால் தாயகம் சென்றால் உடனடியாக வர முடியாது. சற்று 3 அல்லது 6 மாதங்கள் கழித்து நீங்கள் புதிய விசாவில் வரலாம். சவுதி அரேபியாவில் பாடசாலை விடுமுறைகள் பற்றி போடுங்கள் அண்ணா மற்றும் ரம்லான் ஹஜ் வீடியோ போடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இன்னும் ரம்லான் தொடங்குவதற்கு பெரும்பாலும் 50 தொடக்கம் 55 நாட்கள் அல்லது 58 நாட்கள் இன்னும் இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். சுவராக சொல்வதாக இருந்தால் 47 நாள் அல்லது 48 நாள் என்று நினைக்கின்றேன். பாடசாலை விடுமுறை தொடர்பான நாட்களையும் அந்த கலண்டரையும் பார்த்து நாங்கள் பெரும்பாலும் நான் நினைக்கின்றேன் இந்த ஹஜ் ரமலானோடு விடுமுறைகள் வரும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்குரிய கலண்டர் 2025ஆம் ஆண்டுக்குரிய பாடசாலை விடுமுறை தொடர்பான கலண்டரை பார்த்திருந்தேன், அதில் புரியவில்லை. பாடசாலை விடுமுறைகள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அன்பு உறவுகளை நாளைக்கு தெரியப்படுத்துவோம். உங்களுடைய பெயர் விவரங்களையும் தெளிவாக சொன்னால் உங்களுடைய பெயர் விவரங்களையும் எமது JAFFNA Tamil டிவியில் சொல்லிவிடுவோம் அல்லவா. நேற்றைய தினம் சேகர் என்று நினைக்கின்றேன் மிக அருமையான விளக்கம் ஒன்றை தந்திருக்கின்றார். அவர் அந்த விளக்கத்தை அப்படியே தருகின்றோம், கேளுங்கள். விடுமுறையில் நாட்டுக்கு சென்றால் அல்லது தாயகம் சென்றால் உங்களுடைய இகாமா எவ்வளவு நாள் செல்லுபடியாக இருக்குமோ அதுவரை புதிய விசா அச்சிட மாட்டார்கள். இது முதல் நிபந்தனை. மேலும் ஃபைனல் எக்ஸிட் அடித்துவிட்டால் இங்கிருந்து வேறு முதலாளியிடமோ அல்லது வேறு நிறுவனங்களுக்கோ மாறவும் முடியாது. இது இரண்டாவது நிபந்தனை.
எக்ஸிட் அடித்து நாட்டுக்கு சென்றால் அடுத்த நாளே மெடிக்கல் போட்டு வேறு விசா அச்சிடவும் முடியும். இது மூன்றாவது. இதிலும் எக்ஸிட் பல வகை இருக்கின்றது. வேறு எக்ஸிட் என்றால் மேற்கூறியவாறு வரலாம். உங்கள் முதலாளியோ நிறுவனங்களவோ உங்கள் பழிவாங்கும் நோக்கில் ஏதாவது காரணத்தை ஜவசத்திடம் சொல்லி ரெட் எக்ஸிட் அடித்துவிட்டால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சவுதி அரேபியா வரவே முடியாது. அதை முதலில் கவனத்தில் கொள்ளுங்கள். இது எல்லா வகையிலும் விசா வைத்திருந்தவர்களுக்கு பொருந்தும். மிக அருமையான விளக்கத்தை தந்த சேகர் கவிதா என்று கிடக்கு. நான் பேரை பிழையாக உச்சரிக்கின்றனா தெரியவில்லை. உண்மையா இது போன்ற அருமையான விளக்கங்கள் தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அல்லது எமது வாட்ஸ்அப் குரூப்பிற்கு எமது வாட்ஸ்அப் தனிப்பட்ட இலக்கம் இருக்கின்றது, டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதனூடாக வாய்ஸ் ரெக்கார்டாவோ அல்லது எழுதக்கூடிய ஆற்றல் இருந்தால் எழுதியோ எமக்கு அனுப்பி வையுங்கள். என்னை விட மிகவும் நேரடியாக அறிந்த உறவுகள், விளக்கம் தெரிந்த உறவுகள் எத்தனையோ பேர் இருக்கின்றீர்கள். நாங்கள் எங்கேயோ செய்திகளை எடுத்து அதை மொழியாக்கம் செய்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுதான். சவுதி அரேபியாவை பொறுத்த மட்டும் இன்று பரவலாக நாட்டில் மழைப்பொழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. உங்கள் பகுதியில் மழைப்பொழிவுகளாக கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சவுதி அரேபியா பற்றிய செய்திகள் நிறைய இருந்தாலும் இன்று கேள்வி விடைகளோடு செய்திகள் கடந்து சென்று விட்டது 10 நிமிடங்கள்.